இன்றைய விசுவாச வாழ்க்கையிலே மக்கள் ஆராதனை செய்கிறார்கள், ஜெபம் ஏறெடுக்கிறார்கள், காணிக்கை செலுத்துகிறார்கள், ஊழியம் பண்ணுகிறார்கள், பாட்டு பாடுகிறார்கள், சபை கூடி வருகிறார்கள், இதையெல்லாம் செய்து கொண்டிருக்கிறார்கள். இது எல்லாம் உண்மையா அல்லது ஒரு பாரம்பரிய முறையா? இங்கே தேவன் என்ன செய்கிறார்? திருத்துகின்ற, சிட்சிக்கின்ற ஒரு அன்பின் செயலாக, ஒரு புனித வாழ்க்கைக்கான தூண்டுதலாக சிட்சை அமைந்து கொண்டிருக்கிறது. ஹல்லேலூயா சொல்லுங்களேன். ஹல்லேலூயா. அவ ஜெபத்தில் சிட்சை நடந்து கொண்டிருக்கிறது. ஹல்லேலூயா சொல்லுங்களேன். ஹல்லேலூயா. ஒரு ஜெபம் ஒரு வாளும் ஒரு உருவாக காணப்பட்டு கொண்டிருக்கிறது. சிலரால ஜெபிக்க முடியல. காரணம் என்ன அப்படின்னா, பயங்கரமான ஒரு பெரிய கட்டுக்குள் இருக்கிறதுனாலதான் ஜெபம் பண்ணல. எரேமியாவினிடத்தில் கர்த்தர் போகின்றார். 33ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்துல சொல்லுகின்றார், கண்களுக்கு புலப்படாத உன் கண்ணுக்கே தெரியாத ரகசியமாய் தோன்றுகின்ற ஒன்றை நான் உனக்கு சொல்லுகிறேன் என்று அங்கே எரேமியாவுக்கு சொல்லுகின்றார். அல்லேலூயா. அப்ப சிட்சை தேவன் சில நேரம் மௌனமாய் இருக்கிறார் என்று நீங்கள் எண்ணாதீர்கள். இது ஒரு சோதனை அல்ல, உன்னிடத்தில் மாற்றம் வர வேண்டும் என்று அவர் விரும்பிக் கொண்டிருக்கின்றார். அல்லேலூயா சொல்லுங்களேன். அல்லேலூயா சொல்லுங்களேன். அன்னாளுடைய ஜெபத்தை பாருங்க. அன்னாளுடைய வாழ்க்கையில எல்லாம் இருக்கு. அன்னாளுக்கு உடன் தன் கணவருக்கு இரண்டாவது மனைவியா இருக்கிறவர் மூலமாக பல கஷ்டங்கள், பல அவமானங்கள், பல பிரச்சனைகள் வந்தா கூட அவங்களுக்கு கிடைக்காத பங்கை விட அதிகமான பங்கை அன்னாளுடைய கணவர் அன்னாளுக்கு கொடுத்து கொண்டிருந்தார். அல்லேலூயா சொல்லுங்களேன். ஒரு குறைவில்லை. ஆனாலும் அங்கே ஆண்டவர் ஆசீர்வதித்திருக்கலாம். பெனின்னாளுக்கு 10 பிள்ளைகளை கொடுத்த ஆண்டவர் அன்னாளுக்கு முதலே ஒரு குழந்தை கொடுத்திருக்கலாம். அவர் மௌனமாய் இருந்தாரோ? இல்லை, உங்களை சோதிப்பதற்காகத்தான் அவர் அந்த சிட்சையை அங்கே வைத்திருக்கின்றார். அல்லேலூயா சொல்லுங்களேன். அல்லேலூயா சொல்லுங்களேன். அந்த சிட்சை நல்லது. ஏன்னா பெனின்னாளுக்கு பிறந்த 10 பிள்ளைகளை விட அன்னாளுக்கு பிறந்த குழந்தையை கர்த்தர் தீர்க்கதரிசியாக அவர் தன் மனதிலே வைத்திருந்தார். அல்லேலூயா சொல்லுங்களேன். அப்ப ஆசீர்வாதம் எடுத்தோடனே வந்துடாது. ஆசீர்வாதம் கொஞ்சம் கொஞ்சமா தாமதிச்சு தாமதிச்சு தான் வரும். அது நல்லது, அது விலையேறப்பட்டது, அது உயர்ந்தது, அது மகிமையானதாய் காணப்படும். உங்க வாழ்க்கையில நெடுநாளாய் நீங்கள் காத்து கொண்டிருக்கிறீர்கள். நீங்க நெடுநாளாய் காத்திருத்தல் இருதயத்தை இளைக்க பண்ணுச்சு, விசுவாசம் ஒரு மாதிரி பாதிக்கப்பட்டுச்சு. ஆனாலும் விரும்பினது வரும்பொழுது எப்படி இருக்கும்? ஜீவ விருட்சம் போல் இருக்கும். அல்லேலூயா சொல்லுங்களேன். அப்ப அதுக்கு தேவை என்ன? சிட்சை ரொம்ப தேவை. அல்லேலூயா சொல்லுங்களேன். இதுவரை அது தெரியலனா சிட்சைக்கு உட்படுங்கள். நீங்கள் விரும்பினது உங்களுக்கு வரும்பொழுது உங்கள் வாழ்க்கை ஜீவ விருட்சம் போல் இருக்கும். அல்லேலூயா சொல்லுங்களேன். அல்லேலூயா சொல்லுங்களேன். அப்ப உண்மையான ஜெபம் உள்ளத்திலிருந்து வெளிப்பட வேண்டும். மனம் திரும்புதலும் பூரணமாய் கடவுளிடத்தில் சமர்ப்பித்தலையும் கர்த்தர் விரும்பிக் கொண்டிருக்கின்றார். ஹல்லேலூயா சொல்லுங்களேன். ஹல்லேலூயா. அடுத்ததாக காணிக்கை குறித்து பார்க்கிறீர்கள். இருதயத்தின் சத்தத்துக்கு, அதாவது இருதயத்துக்குள் ஒரு சத்தியம் இருக்கு. அந்த சத்தியத்துல இருக்கக்கூடிய காரியத்தை வெட்டி கடவுளுக்கு காணிக்கையா படைக்கணும். இதுதான் காணிக்கையினுடைய சாராம்சமாய் இருக்கிறது. அல்லேலூயா சொல்லுங்களேன். கஷ்டப்பட்டு வேலைக்கு போறோம், அங்கே சம்பாதிக்கிறோம், கடுமையாக வேர்வை சிந்தி உழைச்சோம், குடும்பத்தில் அநேக கஷ்டம், கடன் பாரங்கள் உண்டு, எதிர்கால தேவைகள் உண்டு, பயங்கரமான திட்டங்கள் நமக்குள் இருக்கிறது போல கர்த்தருக்கும் நம்மை குறித்து பெரிய திட்டங்கள் உண்டு. அல்லேலூயா வச்சுங்களேன். இல்லைன்னா காணிக்கைங்கிற ஒரு சிஸ்டத்தை கடவுள் வைக்க முடியாது. அல்லேலூயா வச்சுங்களேன். அதனாலதான் அவர் காணிக்கைங்கிற சிஸ்டத்தை கடவுள் சபைக்குள் கொண்டு வருகிறார். ஆனால் ஒரு நிபந்தனை வைக்கிறார். உற்சாகம் உள்ளவன் எவனோ, மனம் உள்ளவன் எவனோ அவனிடத்தில் காணிக்கை வாங்கு என்று கர்த்தர் யாத்திரையாகமம் 25ஆம் அதிகாரத்திலிருந்து 35ஆம் அதிகாரம் வரைக்கும் 10 அதிகாரங்களிலே காணிக்கை குறித்ததை திட்டமாய் மோசேக்கு வெளிப்படுத்தி இருக்கின்றார். அல்லேலூயா வச்சுங்களேன். அப்ப மல்கியாவில நீங்க வாசிக்கும் போது மல்கியா புஸ்தகத்துல கெட்ட ஆஃபரிங், தவறான காணிக்கை, அது பிரச்சனையை கொண்டு வரும். யாரெல்லாம் காணிக்கை செலுத்தாம இருக்கிறீங்க, யாரெல்லாம் காணிக்கை பகிர்ந்து பகிர்ந்து கொடுக்குறீங்க, யாரெல்லாம் தவறான வழிகளிலே சம்பாதித்து கொண்டு வந்து கடவுளுக்கு செலுத்துறீங்க, இதையெல்லாம் கர்த்தர் அங்கே கொண்டு வருகிறார். காணிக்கை பரிசுத்தமாய் இருக்க வேண்டும், காணிக்கை கர்த்தருக்கு செலுத்தப்பட வேண்டும். அது கொஞ்சமோ பெருசோ, 1 ரூபாயோ 2 ரூபாயோ 5 ரூபாயோ 10 ரூபாயோ தெரியாது, ஆனால் செலுத்தப்படும் பொழுது அது உண்மையாய் செலுத்தப்பட வேண்டும். இல்லை என்றால் நாம் சிக்ஷைக்கு உள்ளே போயிருவோம். சிக்ஷைக்கு ஆரம்பிக்கப்பட்ட பிறகு ரொம்ப சோதனைக்கு பிற்பாடுதான் நம்முடைய வாழ்க்கை மேல வரும். அதற்கு நீங்கள் காரணமாய் இருக்க வேண்டாம் என்று இந்த நாளில் காணிக்கை குறித்த விஷயத்திலும் கர்த்தர் உங்களுக்கு ஒரு காரியத்தை சொல்லுகின்றார். அல்லேலூயா சொல்லுங்களேன், அல்லேலூயா சொல்லுங்களேன், அல்லேலூயா. ஆமா, அதற்காக நீங்க யாரோடு சிநேகிதம் பண்ணுகிறீர்கள், யாரோடு சேர்ந்து வேலைக்கு போறீங்க, அதையெல்லாம் கர்த்தர் கொண்டு வருகிறார். கூட இருக்கிறவங்க உங்களை கெடுப்பாங்க, உங்க வேலையில உங்களுக்கு உயர்வை கொடுக்க மாட்டாங்க, உங்க சம்பள உயர்வை கூட இருக்கிறவங்க விரும்ப மாட்டாங்க. அவங்க எல்லாம் சேர்ந்து உங்களை அழிச்சுக்கிட்டே இருப்பாங்க. ஒருவேளை நான் ஒரு வியாபாரம் பண்ணலாம், ஒரு தொழில் பண்ணலாம், என் தொழில் விருத்தி அடையாது. எப்ப? தப்பான காணிக்கை செலுத்தும் போது. அப்ப சரியான காணிக்கை செலுத்தும் போது சரியான ஆசீர்வாதத்தை கர்த்தர் கொடுப்பார். அல்லேலூயா சொல்லுங்களேன். சரியான காணிக்கை செலுத்தும் பொழுது குடும்பத்தில் சரியான உயர்வை தருவார். சரியான காணிக்கை செலுத்தும் பொழுது கடன் கஷ்டத்துக்குள்ள நடத்த மாட்டார். எப்போதும் செழிப்புக்குள்ளேயே கர்த்தர் நடத்தி கொண்டிருப்பார். ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். ஹல்லேலூயா. அதுதான் காயின் ஆபேல் கதை. அந்த காயின் வெளிப்புறத்திலிருந்து காணிக்கை செலுத்துகிறார், இந்த ஆபேலோ உட்புறத்திலிருந்து ஆண்டவருக்கு கொடுக்கிறேன் என்று செலுத்தினார். அல்லேலூயா சொல்லுங்களேன். ஏன் ஆபேலின் காணிக்கை அங்கீகரிக்கப்பட்டது, ஏன் காயினுடைய காணிக்கை அங்கீகரிக்கலனா? உட்புறத்திலிருந்து கொடுக்க வேண்டும். அல்லேலூயா சொல்லுங்களேன். மனப்பூர்வமாய் உற்சாகமாய் ஆண்டவர் கொடுக்கணும். ஹல்லேலூயா. அப்படி நாம காணப்படுவோம். தொடர்ந்து சிக்ஷை இல்லா ஒரு வாழ்க்கையை கர்த்தர் நமக்கு தருவார். அல்லேலூயா சொல்லுங்களேன். சிட்சிக்கப்பட்டாலும் நல்லதுதான், சிக்ஷையே இல்லாம இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அல்லேலூயா சொல்லுங்களேன். ஹல்லேலூயா. அப்ப தேவன் பார்க்கிற விஷயம் என்னன்னா, காணிக்கையினுடைய அளவை சொல்லல, காணிக்கையினுடைய அளவை சொல்லல, உள்ளத்திலிருந்து வருகிற பரிசுத்தத்தை அவர் பார்க்கின்றார். ஆமென் சொல்லுங்களேன். மூன்றாவது, ஆராதனையில் சிக்ஷை. ஆண்டவர் ஆராதனையில் எதை எதிர்பார்க்கிறார்னா உண்மையைத்தான் எதிர்பார்க்கிறார். நீங்க கைதட்டுறதையோ நீங்க பாட்டு பாடுறதையோ அல்ல.
இன்னொன்னு, நீங்க கைதட்டுறதுனாலயோ பாட்டு பாடுறதுனாலயோ கர்த்தருடைய நாமம் மகிமைப்படும் அப்படின்னு எங்கேயுமே கிடையாது. நீங்கள் பாடவும், நீங்கள் துதிக்கவும், நீங்கள் ஆராதிக்கவும், நீங்கள் உற்சாகமா இருக்கிறது மூலமா நீங்கள் இழந்து போன மகிமையை தான் நீங்க திருப்பி பெற்றுக் கொண்டிருக்கிறீர்கள். ஹல்லேலூயா. தேவன் மகிமையில் குறைந்தவர் அல்ல, தேவன் மகிமையில் பலவீனப்பட்டவர் அல்ல, அவர் மகிமையில் பூரணராய் இருந்து கொண்டிருக்கிறார். ஆனாலும் அவர் பாடச் சொல்றார், துதிக்க சொல்றார், ஆராதிக்க சொல்றார். எதுக்கு அப்படின்னா, எல்லாரும் பாவம் செய்து ஏகமாய் கெட்டு போனார்கள், தேவ மகிமை அற்றவர் ஆனார்கள். அவ தேவ மகிமை பெற்றுக் கொள்வதற்காக, தேவ மகிமையிலே நிரம்பி வருவதற்காக, தேவ மகிமையிலே முன்னேறுவதற்காகத்தான் கர்த்தர் சபையிலே ஆராதனை கொடுத்திருக்கின்றார். ஹல்லேலூயா. ஹல்லேலூயா. இனிமே உங்க ஆராதனை நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். நான் மகிமை அடைய வேண்டும். ஏனென்றால் எவர்களை அவர் முன் அறிந்தாரோ அவர்களை முன் குறித்தார், எவர்களை அவர் முன் குறித்தாரோ அவர்களை அழைத்தார், எவர்களை அழைத்தாரோ அவர்களை தெரிந்து கொண்டார். நீதிமானாகவும் பரிசுத்தமானாகவும் தம்முடைய ரத்தத்தை சிந்தி என்ன செஞ்சாரு? வச்சிருக்கிறார். எவர்களை அப்படி செஞ்சு வச்சாரோ அவர்களை பிதாவுடைய மகிமைக்கென்று ஏற்படுத்தி வைத்தார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஹல்லேலூயா. அப்ப பிதாவுடைய மகிமைக்கென்று ஏற்படுத்தப்பட்ட நான் இந்த பூலோகத்துல தொடர்ந்து தேவ மகிமையிலேயே நான் காணப்படணும். அதுக்கு தேவன் கொடுத்திருக்கிற மிகப்பெரிய ஒரு ஆயுதம் தான் ஆராதனை. அல்லேலூயா. அந்த ஆராதனை இருக்க வேண்டியது என்ன தெரியுமா? உண்மை இருக்கணும். அல்லேலூயா. எல்லாரும் பாடுறாங்களா? எல்லாரும் பாடுங்க. வேகமா பாடுறாங்களா? வேகமா பாடுங்க. நல்ல சத்தமா கைதட்டுறாங்களா? நீங்களும் சத்தமா கைதட்டுங்க. நீங்க உற்சாகமா இல்லைன்னா உங்களுக்கு உள்ளே இருக்கக்கூடிய உற்சாகமா இறங்கி இருக்கிறவங்களுக்கு கூட உற்சாகம் இல்லாம போயிடும். அல்லேலூயா சொல்ல மாட்டீங்க? ஹல்லேலூயா. அப்ப என் அருகில் வந்திருக்கிறவர்கள் அவர்கள் புதுசா வந்திருக்கலாம், அவங்க புறஜாதியிலிருந்து வந்திருக்கலாம், தேவனை இப்பத்தான் அறிஞ்சிருக்கலாம் இருக்காங்களாம். நீங்க உண்மையிலேயே நீங்க ஆராதித்தால் உங்கள் மூலமாக அவர்களுக்கும் தேவ மகிமை கிடைக்கும். அல்லேலூயா. ஹல்லேலூயா. அதைத்தான் மத்தேயு 15ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்துல சொல்றாரு, இதோ இவர்கள் வெறும் நாவாலே என்ன செய்றாங்க, இருக்க வடசு, இந்த வாயிலே வடசூரம் சொல்லுவோம்ல, அந்த மாதிரி வெறும் வாயிலேயே சொல்றாங்க, உள்ளத்திலிருந்து என்ன செய்யல வரல, உள்ளத்திலிருந்து உண்மை என்ன செய்யல வரல, வெளிப்புறத்திலிருந்து தான் வருது. வெளிப்புறத்தில் இருக்கிறதை கர்த்தர் விரும்ப மாட்டார், உள்ளிருந்து வருகிறதைத்தான் கர்த்தர் விரும்புவார். அல்லேலூயா. ஹல்லேலூயா. அதனாலதான் தாவீது தேவனை ஆவியில் ஆராதித்தான். ஆனாலும் அவன் ஒரு பாவத்தை செய்தான். அது காரணமாக ஒரு காலம் ஒரு நேரம் வரும்பொழுது அவன் என்ன செஞ்சான்? மனம் திரும்பினான், தன் பாவத்தை ஒப்புக்கொண்டான். உடனே கர்த்தர்கிட்ட முறையிட்டான், ஆண்டவரே எனக்குள்ள இருக்கிற ஆவியை என்னை விட்டு எடுத்துராயிரும், நான் உண்மையாய் ஆராதிப்பதற்கும் தேவ ஆவியிலே ஆராதிப்பதற்கும் நீர் கொடுத்த ஆவிதான் எனக்கு உதவி செய்து கொண்டிருக்கிறது என்று அவன் ஆண்டவரிடத்தில் மன்றாடினான். அல்லேலூயா. அப்ப வெறும் ஆராதனை என்பது வெறும் பாட்டும் இசையும் அல்ல, நம்முடைய உண்மைதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அல்லேலூயா. நமக்குள்ள இருக்கிற பரிசுத்தம் தான் ரொம்ப முக்கியம். அல்லேலூயா. அது தேவனுடைய சிட்சைக்கு உட்பட்டு நடக்கிறவங்களால மட்டும்தான் அதை செய்ய முடியும். அல்லேலூயா. ஹல்லேலூயா.
நான்காவது சபை கூடி வருதல். சபை கூடி வருதலில் சிக்ஷை கண்டிப்பா ஒளிஞ்சிருக்கும். ஏன்னா சபை கூடி வருதுங்கிறது ஏதோ சும்மா சந்திக்கிற இடம் அல்ல. ஒரு வாரம் ஃபுல்லா இடாங்குளத்தில் உள்ளவங்களை புதுப்பட்டியில் உள்ளவங்க பார்க்கல, ஏதோ சந்திக்கிற இடம் போல அப்படி அல்ல. இந்த பெந்தெகோஸ்தே பண்டிகைக்கு அப்படித்தான் வந்தாங்க. எல்லாரும் திருவிழாக்கு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் அங்கங்கே சுத்தி சுத்தி மற்ற தேசங்கள் இருக்கக்கூடியவர்கள் இந்த எருசலேமுக்கு வந்து விட்டார்கள். அங்கே வந்திருக்கும் பொழுது கர்த்தர் சும்மா சந்திப்பு கூட்டமா அவர் வைக்கல, தேவனுடைய சிட்சை கடந்து வரும்படிக்கு தேவனுடைய ஆவியானவரை மாம்சமான யாவர் மேலும் ஊற்றுவதற்காக அந்த கூட்டத்தை கர்த்தர் ஏற்பாடு செய்தார். அல்லேலூயா சொல்லுங்களேன். அதுதான் முத முதல்ல உண்டாக்கப்பட்ட திருச்சபை, ஆதி திருச்சபை. அல்லேலூயா சொல்லுங்களேன். அங்கே அற்புதம் நடந்தது, அங்கே அதிசயம் நடந்தது, நினைச்சு பார்க்க முடியாத காரியங்கள் அங்கே நடந்து கொண்டிருந்தது. அது இங்கேயும் நடக்கணும்னா இங்கேயும் ஒரு மாற்றத்தை கர்த்தர் விரும்பி கொண்டிருக்கிறார். அல்லேலூயா சொல்லுங்களேன். அப்ப நாம் சபைக்கு செல்லுகிறோமா, இல்லை நாம் திருத்தப்படுவதற்கு செல்கிறோமா? நாம் சும்மா வெறுமனே சபைக்கு செல்கிறோமா? நாம் சிட்சிக்கப்படுகிறதுக்கு செல்கிறோமா? நாம் சும்மா சபைக்கு வருகிறோமா? அல்லது கண்டிக்கப்பட்டு உணர்த்தப்பட்டு தேவன் எதிர்பார்க்கிற ஒரு வாழ்க்கையை வாழ்வதற்காக வருகிறோமா? இந்த நேரத்தில் நீங்கள் நிதானிக்க வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். அல்லேலூயா சொல்லுங்களேன். ஹல்லேலூயா. ஒவ்வொரு நாளும் கண்டிக்கப்படணும். நீங்க உங்க பிள்ளையை கண்டிக்கிறீங்கல்ல, நீங்க உங்க பிள்ளைக்கு சில காரியங்களை செய்றீங்கல்ல. ஆண்டவர் இயேசு இப்படி சொன்னார், உன் பிள்ளை பசியாய் இருக்கிறது, உன் பிள்ளை அப்பத்தை கேட்டால் நீ கல்லை கொடுப்பீர்களா? இல்லையே. மீனை கேட்டால் பாம்பை கொடுப்பீர்களோ? இல்லையே. முட்டையை கேட்டால் தேளை கொடுப்பீர்களோ? இல்லையே. பொல்லாத தகப்பனாகிய நீங்களே உங்க பிள்ளைகளை கண்டிக்க வேண்டிய விஷயத்துல கண்டிக்கிறீங்க, சரி பண்ற விஷயத்துல சரி பண்றீங்க, தேவையான நேரத்துல எதை கொடுக்கணுமோ அதை கரெக்டா கொடுக்குறீங்க. அதை போலவே பரம தகப்பனாகிய அவர் உங்களுக்கு பரிசுத்தாவியை கொடுப்பார்னு தான் எழுதப்பட்டிருக்கு. அல்லேலூயா சொல்லுங்களேன். சிட்சிக்கிறவரை தான் கொடுத்திருக்கின்றார், கண்டிக்கிறவரை தான் கொடுத்திருக்கிறார், உணர்த்துகிறவரை தான் கொடுத்திருக்கிறார், பேசுகிறவரை கொடுத்திருக்கிறார், சத்தியத்தை போதிக்கிறவரை கொடுத்திருக்கின்றார். அவர் என்ன செய்றார்? சத்தியத்தை நடத்துகிறவரை உங்களுக்கு கொடுத்திருக்கின்றார், வரும் காரியத்தை வெளிப்படுத்துகிறவரை உங்களுக்கு கொடுத்திருக்கின்றார், எல்லாருடைய இருதயங்களை ஆராய்ந்து வைத்திருக்கிறவரை உங்களுக்கு கொடுத்திருக்கின்றார். ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். கரங்களை உயர்த்தி ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். எனக்கு எது நல்லதுன்னு அவருக்கு நல்லா தெரியும். அதனால சிக்ஷை மூலமா நிச்சயமா எனக்கு ஆசீர்வாதம் இருக்கு. அல்லேலூயா சொல்லுங்களேன். அதே போல ஊழியத்துல நான் ஒரு உதவி ஊழியனா நம்முடைய சபையில இருக்கிறேன். எனக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்புல நான் ஏதோ எனக்கு நியமிக்கப்பட்டதை நான் செய்து கொண்டிருக்கிறேன். நம்முடைய சபையிலும் நீங்களும் உதவி போதகர்களா இருக்கிறீங்க. உங்களுக்கு நியமிக்கப்பட்டதை நீங்க செஞ்சுக்கிட்டு இருக்கிறீங்க. இங்க இருக்கிற எல்லா விசுவாசியுமே தேவனால் ஏற்படுத்தப்பட்ட தேவனுடைய சித்தத்தை செய்கிற ஊழியர்களாகவும் ஊழியக்காரர்களும் இருக்கிறீங்க. அதனாலதான் தேவன் தம்முடைய ஆவியை நம்ம எல்லாருக்குமே கொடுத்திருக்கின்றார். அல்லேலூயா சொல்லுங்களேன். ஹல்லேலூயா. அப்படி ஊழியம் செய்யும் போது நமக்குள்ள எது வரக்கூடாதுன்னா பிசாசுக்குள் இருந்தது நமக்குள் வரக்கூடாது. பிசாசுக்குள் பெருமை இருந்தது. ஆண்டவரோட ஒருபடி மேலே போவேன், அவருடைய சிங்காசனத்தில் அமருவேன், நான் யார் பேச்சையும் கேட்க மாட்டேன், ஆனா நான் மத்தவங்களுக்கு சொல்லுவேன். எப்படி? நான் யார் பேச்சையும் கேட்க மாட்டேன், ஆனா அங்க இருக்கிற தேவ தூதர்களை நான் வழி நடத்துவேன். அப்படி அவன் இருந்ததுனாலதான் அவன் தாழ தள்ளப்பட்டு விழுந்து விட்டான். ஹல்லேலூயா.
பிசாசுக்குள்ள என்ன இருந்துச்சு தெரியுமா? சிட்சிப்பான் அவன் மற்றவனை, ஆனால் அவன் சிட்சையை ஏற்றுக்கொள்ள மாட்டான். மற்றவர்களை கண்டிப்பான், அவன் கண்டிக்கப்படுதலுக்குள்ளே வரமாட்டான். அதனாலதான் அவன் அங்கிருந்து என்ன செஞ்சான்? விழுந்து விட்டான். நாம் இன்று தீர்மானம் எடுப்போம். ஆண்டவரே இயேசுவே, உம்முடைய சிட்சையை நான் விரும்புவேன், உம்முடைய கண்டிப்பை நான் விரும்புவேன், உம்முடைய சீர்திருத்தத்தை நான் விரும்புவேன், நீர் என்னெல்லாம் சிறப்படுத்த விரும்புகிறீரோ அதை விரும்புவேன், நீர் எனக்கு தண்டனை கொடுத்தாலும் நான் அதை விரும்புவேன். ஏன்னா நீர் செய்கிற ஒவ்வொரு செயலுக்குள்ளும் எனக்கு ஆசீர்வாதம் இருக்கிறது. அல்லேலூயா சொல்லுங்களேன். எல்லாரும் எழுந்து நிற்கலாமா? சிட்சை தேவன் தம்முடைய ஊழியர்களுக்கும் ஊழியக்காரருக்கும் வாழ்க்கையில் ஒளியை அதிகமாக ஏற்ற வேண்டும் என்று விரும்புகிறார். அவர்கள் தனிப்பட்ட பாவங்களை திருத்தி அவர்களை தேவனை போல மாற்ற விரும்புகிறார். அந்த காரியம் வர வேண்டும் என்று அவர் விரும்பினார், அவர் விரும்புகிறார். நீங்கள் விரும்பினார். இன்றைக்கு நீங்கள் கண்களை மூடி அப்படியே ஒரு விசை ஆண்டவரை நோக்கி, ஏசப்பா, உம்முடைய சிட்சை எனக்கு தேவை, உம்முடைய கண்டிப்பு எனக்கு தேவை, உம்முடைய உணர்த்தப்படுதல் தேவை. சபையை கர்த்தர் உண்டாக்கி, ஊழியர்களை கர்த்தர் உண்டாக்கி, ஒரு நிர்வாகத்தை கர்த்தர் கொடுத்து, இந்த நிர்வாகத்துல பல குடும்பங்களா இருக்கிறோம், பல ஜாதி மக்களா இருக்கிறோம், வெவ்வேறு ஊர்கள்ல இருந்து நம்ம வந்திருக்கிறோம். இந்த இடத்துல ஒரு ஒற்றுமை கர்த்தர் கட்டளையிட்டு இருக்கிறார். இங்கே ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒருத்தர் தாழ்வாகவோ மேட்டிமையாகவோ நினைக்க கூடாது. கர்த்தருக்குள் எல்லாருமே சமமாய் இருக்கிறோம். உயர்ந்த ஜாதின்னு கிடையாது, தாழ்ந்த ஜாதின்னு கிடையாது, ஏழை என்றும் கிடையாது, பணக்காரன் என்று கிடையாது, அடிமை என்றும் இல்லை, சுயாதீனன் என்றும் இல்லை, சின்னவன் பெரியவன் வித்தியாசமே கிடையாது. ஆண்டவருக்குள் எல்லாரும் சமநிலை பிரமாணத்தின்படி சமமாய் கர்த்தர் வைத்திருக்கின்றார். ஆண் என்றும் இல்லை, பெண் என்றும் இல்லை என்று கர்த்தர் வைத்திருக்கின்றார். எல்லாருமே இங்க சமம். என்னை சிட்சிப்பதற்கு நான் விட்டுக் கொடுக்கிறேன். எத்தனை பேர் சொல்றீங்க? ஆண்டவரே, என்னை சிட்சிப்பதற்கு நான் விட்டுக் கொடுக்கிறேன், என்னை கண்டிக்கப்படுவதற்கு நான் விட்டுக் கொடுக்கிறேன். உலகத்துல கூட சொல்றான், கற்றது கை மண்ணளவு, கல்லாதது உலக அளவுன்னு சொல்றான். நம்ம தெரிஞ்சுக்கிட்டது கொஞ்சம் தான், நாம் இன்னும் அறிய வேண்டியது அதிகமாக இருக்கிறது. இன்னும் ஆண்டவரே உம்மிடத்தில் கிட்டி சேர வேண்டும், ஆண்டவரே இன்னும் நான் நெருங்க வேண்டும் என்று ஆண்டவரிடத்தில் இப்போது நீங்கள் சமர்ப்பிக்கலாமா? சமர்ப்பிக்கலாம், சமர்ப்பிக்கலாம். இன்று நாம் ஒரே ஒரு கேள்வியை கேட்க வேண்டும். கர்த்தாவே, என் ஆராதனை என் வாழ்க்கையில் ஏதேனும் ஒன்றை திருத்த முயற்சி செய்கிறதா? ஏனென்றால் உலகத்திற்கு ஒத்த வேஷம் தரியாதிருங்கள், தேவனுடைய சித்தம் இன்னதென்று பகுத்தறியத்தக்கதாக உங்கள் மனம் புதிதாகிறதுனாலே மறுரூபம் ஆகுங்கள். இதுவே இந்த உலகத்தில் நீங்கள் செய்யத்தக்க புத்தியுள்ள ஆராதனை என்று எழுதப்பட்டிருக்கிறது. அப்ப ஆராதனை என்பது கண்டிக்கப்படுதல், திருத்தப்படுதல், உணர்த்தப்படுதல், பல ரகசியங்களை வெளிப்பாடாக பெற்றுக் கொள்ளுதல், வாழ்க்கையை தேவன் விரும்புகிறபடி மாற்றி அமைத்துக் கொள்ளுதல். மனதும் சரீரமும் ஒன்றாக மாற்றப்பட வேண்டும். ஆவியினாலே மாம்சத்தினுடைய கிரியைகளை அழித்து போடுங்கள். நீங்கள் மாம்சத்தின்படி நடவாமல் தேவ ஆவியின்படி நடங்கள், அப்பொழுது நீங்கள் பிழைப்பீர்கள். கர்த்தர் இப்படியெல்லாம் பேசுறார். சிட்சை கடினமாக தெரிந்தாலும் அது பழகினவர்களுக்கு நீதியாகிய சமாதான பலனை நிச்சயமாய் தரும், நிச்சயமாய் தரும். ஆண்டவர் உங்க கூட இருக்கிறாரு. உங்களை அரணான வெண்கல அலங்கா மாத்திட்டாரு.
உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார். நம்மளை அழிக்கணும், நம்மளை கெடுக்கணும், நம்மளை தடுக்கணும், நம்மளை ஒண்ணுமில்லாம ஆக்கணும், இந்த சபை இருக்கக்கூடாது, ஊழியர் இருக்கக்கூடாது, இங்கே விசுவாசிகள் இருக்கக்கூடாது அப்படின்னு ரொம்ப தீவிரமாய் செயல்பட்டு கொண்டிருக்கிற, யாரையடா விழுங்கலாம் என்று கர்ச்சிக்கிற சிங்கம் போல் வகை தேடிக் கொண்டிருக்கின்ற திருடன் திருடவும் அழிக்கவும் வருகிறானே அன்றி வேறொன்றுக்கும் வருவதில்லை. ஆனால் கர்த்தர் நமக்கு ஜீவனை கொடுக்க விரும்புகிறார். நித்திய ஜீவனிலே பிரவேசிக்க விரும்புகிறார். தொடர்ந்து மகிமையாய் நடத்த விரும்புகிறார். தொடர்ந்து சாபம் நீங்கி ஆசீர்வாதத்துக்குள் நடத்த விரும்புகிறார். எல்லா சோதனைகளையும் நீங்கி ரொம்ப சந்தோஷமா வாழ வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகின்றார். தேசத்தில் நான் ஆசீர்வாதமா இருப்பேன், வேலையிலும் ஆசீர்வாதமா இருப்பேன், என் வீட்டில் ஆகார குறைவில்லையே, என் தேவைகள் ஒன்றும் தடையில்லையே, என் வீட்டில் ஆகார குறைவில்லையே, என் தேவைகள் ஒன்றும் தடையில்லையே, எந்தன் தேவனால், எந்தன் தேவனால் நிச்சயம் நான் ஆசீர்வாதம் பெற்றுக்கொள்ளுவேன், உந்தன் வசனம் கை கொள்ளுவேன் நான், உந்தன் வழிகளில் நான் நடந்திடுவேன். அர்ப்பணிப்போடு கூட எந்தன் தேவனால், எந்தன் தேவனால் நிச்சயம் நான் ஆசீர்வாதம் பெற்றுக்கொள்ளுவேன், உந்தன் வசனம் கை கொள்ளுவேன் நான், உந்தன் வழிகளில் நான் நடந்திடுவேன். இனி என்றும் கடன் வாங்க விடமாட்டார், கொடுத்ததை செழித்தோங்க செய்திடுவார். சொல்லுவோம், இனி என்றும் கடன் வாங்க விடமாட்டார், கொடுத்ததை செழித்தோங்க செய்திடுவார். உயர்வடைவேன் என் வாழ்க்கையிலே, உன்னதங்களில் என்னை உயர்த்திடுவார். உயர்வடைவேன் என் வாழ்க்கையிலே, உன்னதங்களில் என்னை உயர்த்திடுவார். எந்தன் தேவனால், இருதயத்தில் கையை வச்சு, எந்தன் தேவனால் நிச்சயம் நான் ஆசீர்வாதம் பெற்றுக்கொள்ளுவேன், உந்தன் வசனம் கை கொள்ளுவேன் நான், உந்தன் வழிகளில் நான் நடந்திடுவேன், உந்தன் வழிகளில் நான் நடந்திடுவேன். என் வழியை உமக்கு ஒப்புவிக்கிறேன்.
உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவி, அவர் மேல் நம்பிக்கையாயிரு, அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார். கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்து விடு. கலங்கி தவிக்கவே தவிக்காத, அவர் நம்மை ஆதரிப்பார். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே எல்லோரும் என்னிடத்தில் வாருங்கள். தாகமாயிருக்கிறவர்களே என்னிடத்தில் வாருங்கள், உங்கள் தாகத்தை நான் தீர்க்கிறேன். பசியாயிருக்கிறவர்களே என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்கள் பசியை தீர்க்கிறேன், ஆகாரத்தை கொடுக்கிறேன். நான் கொடுக்கும் பானத்தை குடிக்கிறவனுக்கு ஒரு காலம் தாகம் எடுக்காது. நான் கொடுக்கின்ற ஆகாரத்தை புசிக்கிறவனுக்கு உலகத்தின் நிமித்தமாக பசி வராது. இளைப்பாறுதலை நான் உங்களுக்கு தருகிறேன். மோசே மரித்து விட்டார். ஜனங்கள் மோசேயை பார்த்து புலம்பிக் கொண்டிருக்கிறார்கள். செங்கடலை ரெண்டா பிளந்து நடத்தி வந்தாரே, இப்ப இல்லையே. தாகத்தை தீர்ப்பதற்கு கசந்த மாறாவை மதுரமாய் மாற்றினாரே, இப்ப இல்லையே. வானத்து மன்னாவை புசிக்க எங்களுக்காக பரிந்து பேசினாரே, இப்ப எங்களுக்கு இல்லையே. கரியட்டும் கர்த்தர் காற்றுகளை வீச செய்து காடைகளை கொண்டு வந்து எங்கள் முன்னே கொட்டினாரே, அந்த மோசே இப்போது இங்க இல்லையே. மீண்டும் தாகம் கேட்கும் போது கண்மலையிலிருந்து தண்ணீர் வரவழைத்த மோசே இப்போது இல்லையே. எல்லா லட்சக்கணக்கான மக்கள் அழுது புலம்பிக்கிட்டு இருக்கிறாங்க. கர்த்தருடைய பார்வை யோசுவா மீது வருகிறது. அந்த யோசுவா மீது வந்து அவர் சொல்லுகிறார், மோசேயோடு கூட இருந்தது போல உன்னோடும் இருக்கிறேன், பலங்கொண்டு திடமனமாயிரு, கர்த்தர் தாமே உனக்கு முன்பாக போகிறவர் உன்னோடும் இருப்பார், உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. தைரியப்படுத்துகிறார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த ராஜபாளையம் சிட்டி திருச்சபையின் இறை மக்களே, உங்களை பார்த்து அவர் பேசுகின்றார். உங்களோடு கூட வாக்குத்தத்தம் பண்ணுகின்றார். உன்னோடு இருக்கிறேன், உன்னை கைவிட மாட்டேன். மோசேயோடு கூட இருந்த தேவன் நான் உன்னோடும் இருக்கின்றேன். உனக்கு முன்பாக போகிறது நான் தான். உன் வழியை செவ்வையாக்குகிறேன், கரடான பாதையை சமமாக்குகிறேன், தடைகளை எல்லாம் உடைத்து விட்டேன். என் சமூகம் உனக்கு முன்பாக போகிறது, என்னுடைய மகிமை உன்னை பின்னாலே பார்த்து கொண்டிருக்கிறது. நன்றி, நன்றி, நன்றி அப்பா. இந்த பிள்ளைகளோடு கூட இருக்கிறதுக்காய் ஸ்தோத்திரம். இந்த பிள்ளைகளை ரட்சிப்பதற்காகவும் தப்புவிப்பதற்காகவும் இவர்களோடு இருக்கிறதுக்காய் ஸ்தோத்திரம். யோசுவாவோடு கூட இடைப்பட்டவர். மீண்டும் அங்கே ஒரு வசனத்தை ஞாபகப்படுத்துகிறேன். இந்த நியாயப்பிரமாண புஸ்தகத்தில் எழுதியிருக்கிறவைகளை உன் வாயை விட்டு பிரியாமல் நீ பார்த்துக் கொள்வாயாக. இவைகளின்படி செய்வதற்கு நீ கவனமாய் இருப்பாயாக. இரவும் பகலும் தியானித்துக் கொண்டு இருப்பாயாக. அப்பொழுது உன் வழியை நீ வாய்க்க பண்ணுவாய். மற்ற கடவுள்கிட்ட போனீங்கன்னா உங்க வாழ்க்கை வெற்றி அடைவதற்கு பணத்தை கொடு, பொருளை கொடு, பரிகாரம் செய், பலியை செலுத்துன்னு சொல்லும். ஆனா என் இயேசு, என் ஆண்டவர், நாம் ஆராதிக்கிற நம்ம கர்த்தர் இங்க யோசுவா கிட்ட வாராரு. கவலைப்படாத, மோசே இல்லைன்னு நீ கவலைப்படாத, உன் வாழ்க்கையை வெற்றியாய் மாற்றுவதற்கு நான் உன்னோடு இருக்கிறேன்னு சொல்றார்.
இன்னும் சிறப்பா சொல்ல, உன் வாழ்க்கையை நீயே வெற்றியாக்க முடியும். கர்த்தருடைய வார்த்தை உன் வாயில பேசிக்கிட்டே இருக்கணும். அவர் என் கூட இருக்கிறார், என்னை ஆசீர்வதிப்பார், என்னை மேன்மைப்படுத்துவார், என்னை அதிசயங்களை காண பண்ணுவார், என் சுகவாழ்வை துளிக்க பண்ணுவார், எனக்கு விடுதலை கொடுப்பார், எனக்கு நன்மையை கொடுப்பார், கிருபையை கொடுப்பார், எல்லாவற்றையும் கொடுப்பார். இதை வாயில பேசிக்கிட்டே இருக்கணும். பேச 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 பேச, வாயினால் அறிக்கையிட அறிக்கையிட நீதி உண்டாக, இருதயத்திலே விசுவாசிக்கப்படும், ரட்சிப்பு உண்டாக வாயினாலே அறிக்கை பண்ணப்படும் என்று பவுல் இதைத்தான் விளக்கமாய் சொல்லுகின்றார். அதனால உங்க வாயில ஆண்டவர் என் கூட இருக்கிறார் அப்படிங்கிற வார்த்தையை சொல்லுங்க. சிக்ஷை தொடங்க ஆரம்பிக்கும். உங்களை புடமிடுவார், வெள்ளியை போல தங்கத்தை போல புடமிடுவார். ஆசீர்வாதம் கொடுக்கிற வரைக்கும், ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்கிற வரைக்கும், வெற்றி அடைகிற வரைக்கும் சொல்லிக்கிட்டே இருங்க. நன்மை கிடைக்கிற வரைக்கும் சொல்லிக்கிட்டே இருங்க. தீமை மாறுற வரைக்கும் சொல்லுங்க. இருள் விலகிற வரைக்கும் சொல்லுங்க. வியாதி மாறுற வரைக்கும் சொல்லுங்க. செழிப்பு உண்டாகிற வரை சொல்லுங்க. ஏன்னா வாயினால சொல்லணும்னு அவர் விரும்புகின்றார். வாயினால் அறிக்கை செய்து ரட்சிப்படைவோம். இருதயத்திலே விசுவாசித்து நன்மையை பெற்றுக்கொள்வோம். தொடர்ந்து கர்த்தர் உங்களை வெற்றியாய் வைப்பாராக. வானத்தையும் பூமியும் படைத்த சர்வவல்லமுள்ள தேவனே, நாளுக்காய் நேரத்துக்காய் நன்றி சொல்கிறோம். இந்த உம்முடைய சமூகத்துக்கு நன்றி சொல்கிறோம். நேரம் லேட்டானாலும் இந்த பிள்ளைகள் பொறுமையுடன் இருந்து கர்த்தருடைய வார்த்தையை கவனமாய் கேட்டிருக்கிறார்கள். நீர் யாரிடத்தில் அன்பு கூறுகிறீரோ உம்முடைய சிட்சையை, உம்முடைய கண்டித்து உணர்த்துதலை இன்று எங்கள் சபையிலே கலந்து கொண்ட ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் ஆண்டவர் நீர் கொடுப்பீராக. உம்முடைய அன்பும் கிடைக்கட்டும், உம்முடைய வழிநடத்தல் கிடைக்கட்டும். உம்முடைய பிள்ளைகளாக நீர் இவர்களை பாதுகாத்துக் கொள்ளும் என்று ரொம்ப தாழ்மையாய் உம்மிடத்தில் ஜெபிக்கிறோம். இப்போதும் எங்களை தாழ்த்தி உம்மை உயர்த்தி இயேசுவின் நாமத்தில் வேண்டுகிறோம் நல்ல பிதாவே.